Keddiye kili உதுவும் ஒரு கதையண்டு. எங்கே நிற்கிறேன் பாருங்கோவன், Toronto premium outlet. என்ன உடுப்பு கடை தானே. பிறகு என்ன இங்கே வந்தால் மலிவு மலிவாக அள்ளி கட்டி கொண்டு பிறகு ஒவ்வொரு வீடியோ போடக்கையும் ஒவ்வொரு பிராண்டை போடுறது. இப்போ போட்டிருக்க கூட அங்கே இங்கே தான் வாங்கினது. வாங்க பாப்போம் வாங்கால. மைக்கேல் கோர்ஸ் வந்து எம்கே ஏன் சுருக்கமாக எங்களுக்கு தானே ஆங்கிலம் அப்படி இப்படி எம்கே. இங்கே பாருங்க எப்படி ஜாக்கெட் எல்லாம் பொம்பளை பிள்ளைங்க ஜாக்கெட் இதெல்லாம் வெளியில் வாங்குறேன்னு சொன்னால் லண்டனில் வாங்குறேன்டா குறைஞ்சது 450 500 பவுண்ட்ஸ் வரும். இங்கே வெறும் 159 டாலர் ரெண்டா கிட்டத்தட்ட 159 டாலர் ரெண்டா எங்கட காசுக்கு ஒரு 60 70 பவுண்ட்ஸ் இருக்கும். இல்லை 70 இல்லை, ஓ 70 பவுண்ட்ஸ் இருக்கும். 70 பவுண்ட்ஸ் இருக்கும். அவ்வளோ மலிவான உடுப்புகள், விலையும் குறைவு. கனடாவில் இருக்கிற நீங்கள் இப்படி பிராண்ட் உடுப்பு வாங்குறதுக்கு இங்கே வந்து வாங்குவோம். அல்லது வெளிநாடுகள்லேருந்து கனடாவுக்கு ஹாலிடே வார நீங்கள் இப்படியான இதை வாங்கினீங்கன்னா பெருமதியாக இருக்குது. வேறு என்ன வாங்க அங்கால போவோம். இதில் மாப்பிள்ளை மனசுக்கு என்னத்தை வாங்குறேன்னு சொல்லி சுழண்டு சுழண்டு பார்க்குறார். வாங்காமல் போனாரோ முடிஞ்சது அலுவல் ஆள்காலி. பிராண்டில் வாங்குறார். பிராண்ட் உடுப்பு பிராண்டு பர்ஸ் வாங்குங்களா?
எதனா வாங்கிட்டு போனா தானே வீட்டில்.
ஓகே வாங்க வாங்க. என்ன ஐயா நாரல் மீனை பூனை வாத்தானே பார்க்க வாங்க ஐயா, வாங்கிட்டு வாங்க ஐயா. மனுஷிக்கு தானே ஐயா, பெருசாக இல்லை 2000 டாலரா. வாங்க வாங்க. ஓகேயா பிடிச்சக்கா? ஓகே. ஆளை கொண்டாந்து இந்த இதுக்க வச்சிருக்கு. இதுக்குள்ள டொமிக்குள்ள விட்டுருக்குறேன் ஆளை. டொமி பிராண்டில் கனடாவில் பிடிச்ச எடுக்க சொல்லி. இங்கே பாருங்கள் 40 டாலர் இந்த டிஷர்ட் எல்லாம். இங்கே பாருங்கள் 34 டாலர்ஸ். ரெண்டா அங்கத்தே காசுக்கு ஒரு 15 ஒரு 17 பவுண்ட்ஸ் வரும் இந்த டிஷர்ட் எல்லாம். இப்போ டொமிக்கில் வந்து பிராண்டாக பார்த்து எடுக்க போகிறோம். வித்தியாசமாக கொஞ்சம் உடுப்பு வாங்கிட்டு போவோம். நான் இந்த வீடியோக்களில் போகிற டொமி முழுக்க இங்கே வந்து வாங்குறதான். இங்கே பாருங்க இதெல்லாம் இது என்ன விலை? 219 டாலர். ரெண்டா 100 பவுண்ட்ஸ் வரும். அது அப்புறம் டிஸ்கவுண்ட் எல்லாம் போய்க்கு ஒரே ஒரு 65 70 வரும். அதில் இது வந்து 219, அதுலேயும் 40% ஆஃபர். ரெண்டா ஒரு 110 பவுண்ட்ஸ் வரும்.
டொமி பிராண்ட் அவ்வளவு மலிவாக இருக்கும். இங்கே சிங்கக்குட்டி கட்டு கட்டாக எடுக்கிறார். எடுங்க, அள்ளி கட்டி வைங்க. ஒரு அப்படி தூக்கி வைங்க, அப்படி வை, அப்படி தூக்கி வையா. காசா காசா பார்க்காத தூக்கி வையுங்க. ரிக்கவரியில் ஓடின காசை உடுப்படுத்து கழிக்கணும். ரிக்கவரியில் ஓடி சேர்த்த காசை உடுப்பு வாங்கி கழிக்கணும்.
உங்க அக்கா அங்க எப்படி உட்காந்துருக்கா, எப்படா சிக்குவேன்னு பாரு.
ஆளை பாருங்க, டொமியில் அள்ளி கட்டி கொண்டு போகிறார். முன்னுக்கு கொண்டு வர்றத எனக்கு, ஆள் பின்னுக்கு கொண்டு வர்றது எனக்கு. பாருங்க, அள்ளி கட்டி கொண்டு போகிறார். இங்கே மலிவாக வாங்கியிருக்கிறோம். இதெல்லாம் 23, 24 டாலருக்கு வாங்கினது. ஜலசிங்கம் வச்சுக்கிறார் பேக்கு ஃபுல்லாக. Thank you so much, brother. இங்கே இந்த இதுக்குள்ள ஷாப்பிங் சென்டருக்கு அந்த சின்ன பிள்ளைகளை ஏற்றி கொண்டு போகிறதுக்கு இப்படி சின்ன ரயில்களும் ஓடி தெரியுது. எல்லா பிராண்ட்லையும் இதுக்குள்ள இருக்கும். கனடாவில் இருக்கிற உங்களுக்கு இது சர்வசாதாரணமாக தான் இருக்குது. பட் எங்களுக்கு இது ஒரு பெரிய விஷயம். இப்போ டொமி பிராண்ட் வந்து மனையாளுக்கும் தெரிஞ்ச ஆக்களுக்கும் ஏதாவது பார்த்து வாங்குவோம். உள்ள உடுப்புகளெல்லாம் வாங்கி டொமியில் பாருங்க, ரெண்டு பேக் வாங்கிக்கிறார். இஞ்சால கெஸ்லேயும் வாங்கி களைச்சி போனாராமன்னு இந்த ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்க வந்துக்கிறார். நல்லா தான் இருக்குது. ஃப்ரெஷ் ஜூஸாக பபுள் டீ மாதிரி. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் குடிக்க போகிறோம். டொரண்டோவுக்கு வர்றதுல இதுவும் ஒரு விஷயம் தான். கனடாவுக்கு வர்றதுல பாருங்க, அவ்வளோ வந்து வாங்கியிருக்கேன். நீங்கள் கேட்பீங்க, என்னடா உயர்ச்சி பிராண்ட் பிராண்டாக உடுப்பு போடுறீங்கண்டு. இங்கே வாரதால தான் இந்த பிராண்ட் உடுப்பு விளையாட்டு. அங்கே 100 ரூபா விற்கிற சாமான் இங்கே 20 ரூபாய்க்கு வாங்கலாம். ஓகே, போவோம். எங்க முடிப்போமா? அவுட்லெட்டில் சாப்பாடு வாங்கி கடைசியாக இப்படி ஒரு ஃப்ரெஷ் ஜூஸும் வாங்கி அப்படியே.
இதுக்கு நாங்க அக்காவோட பேச்சு கேட்டிருக்கணும். நான் வேணான்னு சொன்னேன். அவங்க இல்ல, நீங்க விடுங்கன்னு சொன்னாங்க. அப்பதான் தெரியுது எதுக்கு.
நல்ல டேஸ்ட்டாகவும் பாருங்க, எல்லா பிராண்டடும் நல்ல மலிவாக இருக்குது. கனடாவுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா மறந்துடாமல் இந்த ப்ரீமியம் அவுட்லெட்டுக்கு வந்து சாமான் வாங்குங்கோ, உடுப்புகள் வாங்குவோம். நல்ல மலிவாக இருக்குது, சீப் அண்ட் பெஸ்ட். Keddiye kili காதையண்ட்.
இதுவும் ஒரு கதை.